பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்னைக்கு நாம் தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி பக்கத்தில் உள்ள செங்கானூர்ங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 குடும்பம் இருக்காங்க. எல்லாருமே வந்து பெரிய வசதி படைத்தவர்கள்லாம் இல்லை. கூலி வேலை செய்கிறவங்களும் விவசாயம் பார்க்குறவங்க தான் இந்த ஊரில் செங்கானூரில் இருக்கிறாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆழ்வார்குறிச்சியிலிருந்து இந்த செங்கானூர் ஊருக்கு பஸ் வசதி கிடையாது, போக்குவரத்து வசதி எதுவும் கிடையாது. காரணம் என்னென்னா, இந்த ஊருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரயில்வே பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி உயரம் அந்த ரயில்வே பாலத்து இருக்குது. அந்த பாலத்திலேருந்து உள்ளே போகும்போது தாண்டி தான் போகணும் அந்த ஊருக்குள்ளே, செங்கானூருக்குள்ளே. இப்போ சாதாரண நேரத்தில் பஸ்ஸு வரலாம், உயரமாக தான் பாலம் இருக்குது, அழகாக பஸ்ஸு போயிட்டு திரும்பி வரலாம், அங்கே உள்ள மக்களுக்கு உதவி பண்ணலாம். சரி, பெரிய பஸ்ஸுலாம் போக வேண்டாம், மினி பஸ் இப்போ நிறையா விட்றாங்க. அந்த மினி பஸ்ஸாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் அந்த ஊருக்குள்ளே போயிட்டு வந்துச்சுன்னா அங்கே ஊரில் உள்ள மக்களுக்கு கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு, போயிட்டு வர்றதுக்கு, பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு, உடம்பு சரியில்லாதவங்களை கூட்டு வர்றதுக்கு போகிறதுக்கு வசதி வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த ஊருக்கு எந்த ஒரு மினி பஸ் வசதியும் கிடையாது, பஸ் வசதி கிடையாது. இவங்க இங்கேருந்து அங்கே ஆழ்வார்குறிச்சி போகணுன்னா ஆட்டோவில் தான் போகணும். ஆட்டோவும் கட்டணம் அதிகம். இவங்க 100 ரூபாய்க்கு ஒரு ஜாமான் வாங்க போனால் 150 ரூபா செலவு பண்ணிட்டு அங்கே போக முடியுமா? இது அரசாங்கம் கண்டுகொள்ளணும். இது வந்து இந்த ஊர் மக்கள் உண்மையிலே ஒரு பாவப்பட்ட ஊர் மக்களாக தான் இருக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, மழை காலத்தில் இந்த பாலத்தில் யாரும் போகவே முடியாது. காரணம் என்னென்னா, ஊற்று தண்ணி கீழே இருந்து வந்துகிட்டே இருக்குது. இப்போ கூட பாருங்கள், அந்த ஊற்று தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. இந்த வெயில் நேரத்துலையும் தண்ணி வருது வெளியே. அப்போ மழை நேரத்தில் அந்த ஊற்றுலேருந்து தண்ணி எவ்வளோ தண்ணி வெளியே வரும். அந்த பக்கம் கிணறு இருக்குது, அந்த கிணறு நிறைஞ்சு அதுலேருந்து ஊற்றடிக்குன்றாங்க. மழை தண்ணி 4 பக்கமும் பள்ளம், 4 பக்கத்துல இருந்து தண்ணி வந்து அந்த பாலத்தில் வந்து சேரும்போது ஒரு 15 அடி 18 அடிக்கு தண்ணி ரொம்பிடுது. அப்போ அந்த ஊரில் உள்ள மக்கள் அந்த அந்த சமயங்களில் அங்கேருந்து எப்படி இங்கே வருவாங்க, இங்கேருந்து எப்படி அங்கே வெளியே போவாங்க? ஒரு ஆத்திர அவசரத்துக்கு எங்கேயும் போக முடியல. பாவம், உண்மையிலேயே அந்த ஊருக்குள்ளே போய் அந்த மக்களை சந்திக்கும் போது நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்களே பாருங்கள், அந்த மக்கள் படுற கஷ்டத்தையும் நீங்களே பாருங்கள்.
தென்காசி மாவட்டத்திலேருந்து, தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி பேரூராட்சியிலேருந்து செங்கானூர் ஊரில் நிற்கும். இந்த ஊருக்கு நாங்கள் ஒரு பெருந்தலைவர் மக்கள் கட்சியிலேருந்து மக்களை பார்க்கக்காண்டி வந்திருந்தோம். இந்த ஊரில் ஒரு அடிப்படை வசதி ஒன்றுமே இல்லாமல் இருக்குது.
முதல்ல வந்து பாதை தான் முக்கியமாக தேவை இருக்குது. ஒரு சுரங்க பாதை மாதிரி போட்டு விட்ருக்காங்க. அது மழை பெஞ்சால் தண்ணி ஃபுல்லாகிடுது. மக்கள் அங்கிட்டும் போக முடியல, இங்கிட்டும் போக முடியல. ஒரு ஆட்களுக்கு ஒரு அத்தியாவசியத்துக்கு எந்த காரியத்துக்குமே இந்த ஊர்லேருந்து வெளியில் வர முடியாத சூழ்நிலையாக இருக்காங்க. மழை காலத்தில் அதிகமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இதை கண்டிப்பாக இதை கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்காங்க, எம்எல்ஏக்கு மனு கொடுத்து எல்லாமே சட்ட ரீதியாக பார்க்க தான் செய்தாங்க. ஆனால் எதுவுமே கவர்மெண்ட் இதை எதுவுமே கண்டுக்கிட மாட்டேங்குது. உள்ள ஒரு 300 குடும்பங்கள், மொதல் ஸ்கூல் பஸ் வசதி எதுவுமே இல்லாமல் இருக்குது. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் போக அவசரத்துக்கு எல்லாமே ஆட்டோ தான் யூஸ் பண்ணுதாங்க. பைசாங்கள் இல்லாத மக்கள் என்ன பண்ணுவாங்க? அதனால் கண்டிப்பாக ஒரு பாலம் இந்த ஊருக்கு ரெடி பண்ணணும். பஸ் வசதி, அடிப்படை வசதி ஒன்றுமே இல்லாமல் தான் இந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மலங்காட்டுகளை இருக்க போல இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இதை ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ஹலோ, எங்கள் ஊர் சங்காநல்லூர்லேருந்து ஆழ்வார்குறிச்சி கிராமம். எங்களுக்கு டவுன் பஞ்சாயத்துன்னு சொல்லி இதுவரை எங்கள் ஊருக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நானும் எனக்கும் வயசு 60 வயசு ஆயிட்டு, பேரன் பேத்தியெல்லாம் வந்தாச்சு. பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வர முடியல. பிள்ளைகள் ஒரு பேர்கால டைம்னா போக முடியல. ஒரு திடீர்னு ஒரு ஆளுக்கு ஒண்ணுன்னா ஒரு ஆபத்தான நேரமா இருந்தாலும் அந்த டயத்துலயும் போக முடியல. எங்களுக்கு பாலம் கட்டுதான் கட்டுதுன்னு சொல்லி எங்களுக்கு சுரங்கத்தை வச்சுட்டு போயிட்டாங்க. அதால நாங்க 8 வருஷமா ரொம்ப கஷ்டப்படுதோம். எவ்வளவுதான் நாங்க பேசினாலும் அதை எங்களுக்கு செயலுக்கு கொண்டு வர மாட்டேங்காங்க. ஆட்டோ ஆட்டுன்னு எத்தனை பேரோ வராங்க. நாங்களும் சரி சரின்னு போயிட்டு போயிட்டு ஒரு 150 மீட்டிங்கா போட்டிருப்போம். போட்டு ஒரு நடவடிக்கை எங்களுக்கு இது வரைக்கும் வரல. நாங்க அப்ப எப்படிதான் நாங்க செயல்படணும் எங்களுக்கே தெரியல. இப்பவும் பெரிய ஒரு மலையில இருந்த மாதிரிதான் இருக்கும். ஒரு பக்கம் ஆழ்வார்ச்சி போயிட்டு வரணும்னா 200 ரூபானா தான் நாங்க ஊருக்கு வரலாம். போக 80 ரூபா, வர 80 ரூபா, 160 ரூபா இருந்தாதான் வரலாம். ஒரு சின்ன 100 ரூபா ஊசி போட போனாலும் நாங்க அவ்வளவு ரூபாய் செலவழிச்சுதான் வர வேண்டியிருக்கு. அப்ப எங்க ஊருக்கு என்னைக்கு நன்மை பிறக்கும் தான் நாங்களும் நினைச்சிட்டு இருக்கோம். தயவு செய்து நீங்க எல்லாரும் எத்தனை பேரோ வந்தாவோ, ஆனா நீங்க இந்த வாட்டி வந்து நீங்க எங்களுக்கு நல்லபடியா செய்வேன்னு சொல்றத நாங்க அதை ரொம்ப மனப்பூர்ணமா நம்புதோம் மனசுல.
இப்ப எம்எல்ஏ இருக்காரு இல்லையா? அவர்கிட்ட உங்க கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
சொல்லி பார்த்தாச்சு. எத்தனை வாட்டியா சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு,
அவங்க ஒரு ஆளும் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல.
தெரியல.
வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க.
சொல்றது பேசுறதுன்னு எல்லாரும் நல்லாதான் சொல்றாங்க.
ஆனா
ஆனா ஒரு தடவை அதை தீர்மானமா எடுக்க மாட்டேங்காங்க.
பஸ் கூட வர மாட்டேங்குது, பார்க்க மாட்டேங்குது.
அரை குறையில போட்டு போட்டு போயிருந்தாங்க.
ஆமா.
என்ன செயல்பாடு இல்ல.
இது கிடையாது.
செங்காநல்லூர்ல இருந்து பேசுறோம். நாங்க வந்து பாலம் கட்டின நாள்ல இருந்து ஒரு ஆஸ்பத்திரி போனாலும் ரொம்ப கஷ்டத்துலதான் போக வேண்டியிருக்கு. பிள்ளைகள்லாம் பழைய மழை வந்துச்சுன்னு சொன்னா போகவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. 100 ரூபா தர்மாஸ்பத்திரி போய் ஊசி போடனாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை நம்பி பிள்ளைகளுக்கு இங்க இந்த பஸ் கிசு போக முடியலன்னு சொல்றதுனால இங்க வந்து எந்த ஒரு நல்லதா கெட்டதுக்குனாலும் சரி ஆட்டோல தான் வர வேண்டியிருக்கு, ஆட்டோல தான் போக வேண்டியிருக்கு. 500 ரூபா இருந்தாதான் நாங்க ஆலக்குறிச்சி பார்க்க வேண்டியிருக்கு, ஆலக்குறிச்சி பார்த்துட்டு ஊசி போட்டுட்டு வர வேண்டியிருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆக மொத்தத்துல இதை நம்பி பொண்ணு கூட தரதுக்கு கூட கஷ்டப்படுதாங்க. ஆக மொத்தத்துல ஒரு பொண்ணு வீடு வரணும்னாலும் சரி இந்த ஊருக்கா நாங்க தர முடியாது அப்படிங்கிற ஆளுக்கு இறந்துட்டாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப ரொம்ப தான் கஷ்டப்படுறோம். ஆனா எத்தனை ஆட்டோ எலெக்ஷன் வரைக்கும் நாங்க எல்லாம் போராடி பார்த்துட்டோம். ஆனா யாருமே ரிஸ்க் எடுக்க மாதிரியே தெரியல. நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம். யாருமே எங்களுக்குன்னு இங்க யாருமே எந்த உதவியுமே பண்ணவே இல்லை. எத்தனை
இப்ப இருக்கிற அரசாங்கம்
ஒரு ஆளுமே எந்த உதவியுமே எங்களுக்கு செய்யவே இல்லை. எவ்வளவோ நாங்க போராடி பார்த்துட்டோம். இங்க நாங்க இப்ப ரயில்வே ஸ்டேஷனை கூட மறைக்கணும்னு நான் ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இருந்துமே யாருமே எந்த ரிஸ்க்குமே எடுக்கவே இல்லை. நாங்க எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம். ஒரு பேர்கால வழியா இருந்தாலும் நைட்டு கூப்பிட்டா நாங்க 500 ரூபாய் தந்தாதான் நாங்க ஆட்டோ கூட்டு போவோம்னு. நைட்டு இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பேர்கால வழிக்கும் கூட்டு போகணும்னு சொன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆளுக்கும் விட மாட்டேங்காங்க. அந்த ஆத்திர அவசரத்துக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். தண்ணி கடந்துச்சுன்னு சொன்னா நாங்க இங்க இருந்து பேர்கால வழியில இருந்து நடந்து போய் தான் அந்த பாலத்துக்கு அங்க கடந்து போய் தான் ஆட்டோ அமைச்சு போக வேண்டியிருக்கு. அவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்குது. ஆனா அங்கதான் ஆட்டோ நின்னு கூட அங்க வராது, நாங்க நடந்துதான் போகணும்.
இப்போ அந்த கேட்டுக்கு அந்த பாலத்துக்கு அந்த பக்கம்
அந்த அங்க நின்னு அந்த பக்கம் நின்னுக்கிறாங்க. நாங்க நடந்து போய் தான் ரிட்டர்ன் ஏறி விடணும். அவன் மலையை பள்ளியிடத்துல இருந்தாலும் சரி அங்க நின்னுக்கிட்டு தான் ரிட்டர்ன் வண்டி எதுவும் போனா ஆட்டோ அங்க நின்னுக்கிடும். இங்க வர அடிக்க ஆட்டோ அங்கேயே நின்னுக்கிடும்.
பஸ் வசதி இருக்கா இல்லையா?
ஒண்ணுமே கிடையாது, ஒரு வசதியும் கிடையாது.
இந்த இப்ப அந்த கரண்ட் ஆபீஸ் கட்டிருக்காங்க பாத்தீங்களா, அது பக்கத்துலயே நாங்க ஊர் மக்க பூரா அங்க இருந்து தண்ணி வரைக்கும் போய் உட்கார்ந்துருந்தோம். அந்த கரண்ட் ஆபீசரே வந்து நடத்தவர் சொன்னாரு, நீங்க போங்க, நான் ரயில்வே ஆபீசரை பார்த்து உங்களுக்கு காரு வசதி விடுறது நானாச்சு, உங்களுக்கு மாத்து பாதை தாரது நானாச்சு அப்படின்னாங்க. அங்க இருந்து ரெசல் போலீஸ் எல்லாருமே வந்துட்டாங்க, 10-20 பேர் காணோம். நீங்க தயவு செய்து அதெல்லாம் ஒண்ணு செய்யுங்க, உங்க மோர்ச்சதுன்னா கல்லெல்லாம் அள்ளிப்பட்டு ரெப்பி மூடிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போங்க. நாங்க அப்ப இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க, நீங்க அப்படிலாம் செய்யக்கூடாது, உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அதனால நீங்க இந்த ஆபீசர் சொல்றதை கேளுங்க. நாங்க ஆபீசர் சொல்றதை மாதிரியே கேட்டு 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 8 வருஷமா சலிச்சிட்டோம். ஒரு ஆபீசராவது வராத ஆபீசர் இல்ல. அப்ப கார் போக்குக்காக எங்களுக்கு ஒரு வழி தேடுங்கன்னா ஒரு நாள் பஸ் வந்துட்டு பாலம் தட்டுதுன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப கார் வந்து எட்டியே பார்க்கல. அப்ப இந்த பக்கம் எங்களுக்கு பாதம் அமைச்சா வரும்னா நாங்க பில்டர்ஸ் வச்சுலாம் தட்டுன மாதிரி உடனே செஞ்சாங்க. எங்க முன்னாடி வேற பில்டர்ஸ் எல்லாம் போய் சொல்லிட்டு போய் படுக்க போயிட்டாங்க. வரல வரல வரல. அந்த பஸ் கூட வரலாம், மினி பஸ் கூட வரலாம் சார். இந்த தண்ணி இல்லாட்டா கூட அதுவும் விட மாட்டேங்காங்க. ஒரு சலுகையும் செய்யல. பேர் டவுன் பஞ்சாயத்து, இங்க செத்துதான் கிடக்கணும் பொத்தையில.
ஏன்னா வயசு வந்து 57.
பேர் முருகன், செங்காநல்லூர். பிறந்ததுல இருந்து இங்கே தான் இருக்கோம். ஆனா பிறந்ததுல இருந்து இடையில இந்த பாலம் வந்ததுல இருந்து வெளியும் போக முடியல, தண்ணி கட்டி கிடக்கிறதுல. தண்ணி ஒரு ஆளு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனாலுமே இங்க இருந்து செமன் தான் கொண்டு போட்டு இருக்கு. அங்க இருந்து ஒரு ஆட்டோவோ வசதி எதுவுமே கிடையாது, பஸ் வசதி. இப்போ வந்து நம்ம முதல்ல வந்து ஆட்சி இருக்கும்போது ரெட்டையில கட்சி, ரெட்டையில இருக்கும்போது எல்லாம் அவங்களும் அந்த நம்ம அந்த அம்மா கவுன்சில் செவிச்சாங்க, எல்லா வசதியும் நான் செஞ்சு தரேன். நாங்க எந்த இதுவுமே கண்டுக்கிட மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம உதயசூரியன் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்கள வந்து இது இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்காங்க. இது வந்து இவங்களும் கண்டுக்கிட மாட்டாங்க. ஓட்டை வாங்கிக்கிட்டு அந்த போகத்தான் செய்தாங்க. ஓட்டு கேட்க மாட்டேன், நிறைய ஆள் வராங்க. கமுக்கமா ஒரு ஊர்ல நின்று 4 பேர்த்த சொல்லி கொடுத்தோம் அப்படின்னு இல்லை, கமுக்கமா அந்த துட்டையும் சில ஆள்கிட்ட குறிப்பிட்ட ஆள்கிட்ட கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இங்க ஊருக்குன்னா வரமாட்டேங்காது, ஒட்டுமே இல்லை. இது வந்து 4 பேரை கூப்பிட்டு இதை கொடுத்தோம் வச்சோம்ட்டு இல்லை, தெரியாமலே கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ராவுப்பட்டே வந்து இந்த கட்சியில என்ன இதை இந்த இதுக்கு போடுங்க ஓட்டு, இதுக்கு போடுங்க ஓட்டு அப்படின்ட்டு. இதை ஓட்டு போடும்போது ஒரு 100 50 கொடுக்காங்க, பாதி ஆள் கொடுக்க மாட்டாங்க, பாதி ஆளு இவங்க வச்சுக்கிட்டாங்க.
அதையே வாங்குறீங்க நீங்க.
இது தெரிய மாட்டேக்கா, ஏங்க தெரியாது, இவங்க கொண்டாந்து கொடுத்தாலும் தெரியாது, இவங்க யாரு வாங்கினா யாரு வச்சாலும் தெரியல. கம்கமா அவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு மீதத்தை வச்சுக்கிட்டாங்க. போன ட்ரிப்ல நான் ஓட்டு போட்டு 5 பைசா வாங்கினது இல்லை. ஆமா, இப்பவுமே வாங்கினது இல்லை. ஆமா, சொல்லணும் இந்த மாதிரி நடந்து வச்சது. இப்போ பாருங்க, பஞ்சாயத்துல இருந்து நான் வந்து மோட்டர் போட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த ரயில்வே பாலம். அவங்க தான் ஏற்பாடு பண்ணாங்க. பாதி சம்பளம் நம்ம ரயில்வே தரும், பாதி சம்பளம் பஞ்சாயத்துல தரும். பஞ்சாயத்துல இருந்து தரவும் இல்லை, இப்போ ஒண்ணுமே தரல. இப்போ மழை பெஞ்சாதான் நமக்கு சம்பளம் தராங்க, 10 ரூபா தருவாங்க. இப்போ நிப்பாட்டாங்க. இப்போ இடையில கூட மழை வந்து தண்ணி போயிருச்சு, அது கூட சம்பளம் தரல. அதுக்கு வந்து இந்த பாலத்தை பார்க்க ஒரு 10 பாலத்தை பார்க்க ஒருத்தன் இருக்கான், இந்த சூப்பர் சேர்ண்ட். அவனுக்கு தான் அதை கேட்டு தான் அவங்ககிட்ட இருந்து மூலியமா தான் எனக்கு சம்பளம் வருது, அது கடையில வரல. இது பஞ்சாயத்தும் கண்டுக்க மாட்டாங்க. என்னாச்சு, அந்த தண்ணி கட்டு நடந்தா எல்லாரும் வராங்க பஞ்சாயத்துல இருந்து. என்ன தண்ணின்னா, இது பாலத்துல வந்து நீர் ஊத்து, இது அங்கோடியும் வாய்க்கால் அங்கோடியும் வந்து கிணறு, கிணறும் ஊத்து அடிக்கும், வாய்க்காலும் ஊத்து அடிக்கும். மழை பெஞ்சா நாலாம் பக்கம் தண்ணி வரும்போது இந்த பாலத்துக்கு மேல வந்துருது, 20 அடிக்கு மேல. இந்த தண்ணி ஒரு பக்கம் போகாது. இப்போ இங்க இருந்து போறதுக்கும் வழி கிடையாது, அங்க இருந்து வர்றதுக்கும் வழி இல்லை. அப்படிங்கும்போது இதை தாண்டி தான் நம்ம போக இருக்கு. சில அந்த ரயில்வே இதுல வராங்க, இந்த கல் தட்டி, உங்கோடி உங்களுக்கு பாதையே கிடையாது, உங்கோடி உங்களுக்கு ரூல்ஸே கிடையாது வர்றதுக்கு, எப்படி வரலாம், யாரு இது விட்டா அப்படின்னு கேட்காங்க.
2-3 வாட்டியாவது கேட்டு போயிட்டாங்க. இங்க வர்றதுக்கு தடங்கல் பண்றாங்க அவங்க. ஒரு ஆளுக்கு ஜோம் இல்லை அப்படின்னா இங்க இருந்து தூக்கிட்டு போய் அங்க இருந்து ஆட்டோ அமர்த்திட்டு அங்க கொண்டு போட்டே இருக்கு. அங்க இருந்து ஆமா பாலத்தை கடந்து போட்டே இருக்கு.
பாலத்தை கடந்து போக வேண்டியது.
அதே இருந்து அதே பாலத்தை தாண்டி தான் இந்த பாலத்துக்கிட்ட வர வேண்டியிருக்கு நம்ம ஊருக்கு. அவன் சோம் இல்லாம தான் தூக்கிட்டு போக வேண்டியிருக்கு. இப்ப அன்னைக்கெல்லாம் சாவப்பட்டியை தூக்கிட்டு வந்தாங்க, கொண்டு வர முடியல. இப்போ அந்த பொம்பளை ஆளுக்கு சோம் இல்லை, 2 நாளா சோம் இல்லை. இப்போ பாலத்துல அவ்வளவு தண்ணி கிடக்கிறதுனால அங்க இருந்து போக முடியாம தான் அந்த ஆளு இறந்து போச்சு. அங்க இருந்து வர்றதுக்கும் வழி இல்லை, இங்க இருந்து போறதுக்கும் வழி இல்லை. இவங்க மாத்து பாதை போட்டு தாரேன் தாரேன்னாங்க. இதை ஊடையில 2 பைப்பு போட்டிருந்தாங்க, 6 கண் மடை கிட்ட ஒண்ணு, 2 கண் மடை கிட்ட போட்டிருந்தாங்க. மாத்து பாதை நாங்க அமர்த்தி தாரோம், அதே தரவும் இல்லை.
ஆழ்வார்குறிச்சி பக்கம் செங்காநல்லூர் எங்களுக்கு ஊர் கிராமம். அங்கே பாலம் இருக்குது, ரயில்வே பாலம். ரயில்வே பாலம் முதல்ல நாங்கள் அந்த மாட்டு பாதையை அந்த வழியாக வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருந்தோம். மழை பெஞ்ச அன்னைக்கு நிறைய தண்ணி வருது. இங்கே வண்டியெல்லாம் போக முடியாது. ரெண்டு ரெண்டு ஆளுகள் போனாலும் அந்த வண்டியில வழுக்கு வழுவிடுது. வழுக்கு வழுவி கீழே விழுந்துருது. எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு நான், அக்கா, எங்கள் வீட்டாள், எங்கள் பிள்ளைகள் எல்லாமே கீழே விழுந்து தான் எந்திரிச்சிருக்கோம். தண்ணி நிறைஞ்ச குறைய தண்ணி இருந்தால் வந்துடும், வழுக்க வழுவ தான் செய்யும். நிறைய தண்ணி வந்ததுன்னா போய்கிட முடியாது. அதனால மேலாடி போனாலும் மேலாடி தடுக்கு போயிருக்காங்க, ரயில் வந்துடும். எங்களுக்கு மாட்டு பாதை கண்டிப்பாக அமைச்சுதாங்க இந்த ஊர்ல. நாங்கள் வேற வழிகளும் கிடையாது. மேக்க போனா பொத்தை இருக்கு, பொத்தைக்கு மேலாடி தான் போக முடியும், வர முடியும். அங்கேயும் மழை பெஞ்ச அன்னைக்கு மேல இருந்து தண்ணி வரும், ரொம்ப வழுவும், வழுக்கு இருக்கு. அங்கேயும் வண்டி மேலே போக முடியாது. அதனால நீங்க எங்க ஊருக்கு நல்ல வழியா காமிச்சு விடுங்க.